உலகில் வாழைப்பழம் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் முதல் இருபது நாடுகள். இருபது. எகிப்து பன்னிரண்டு லட்சத்து எண்பத்தையாயிரத்து நூற்று இருபத்தொன்பது டன். பத்தொன்பது. பப்புவா நியூ கினியா பன்னிரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து டன். பதினெட்டு. தாய்லாந்து பதிமூன்று லட்சத்து நாற்பத்தோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு டன். பதினேழு. கென்யா பத்தொன்பது லட்சத்து எண்பத்தையாயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு டன். பதினாறு. ருவாண்டா இருபத்தொரு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு டன். பதினைந்து. வியட்நாம் இருபத்து மூன்று லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டு டன். பதினான்கு. பெரு இருபத்து மூன்று லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து நாற்பத்தைந்து டன். பதிமூன்று. மெக்சிகோ இருபத்து நான்கு லட்சத்து ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று டன். பன்னிரண்டு. கொலம்பியா இருபத்து நான்கு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது டன். பதினொன்று. கோஸ்டாரிகா இருபத்தைந்து லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து எழுநூற்று அறுபத்தேழு டன். பத்து. தான்சானியா முப்பத்தைந்து லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று பத்து டன். ஒன்பது. குவாத்தமாலா நாற்பத்திரண்டு லட்சத்து எழுபத்திரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து டன். எட்டு. அங்கோலா நாற்பத்து மூன்று லட்சத்து நாற்பத்தையாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது டன். ஏழு. பிலிப்பைன்ஸ் ஐம்பத்தொன்பது லட்சத்து நாற்பத்திரண்டாயிரத்து இருநூற்று பதினைந்து டன். ஆறு. பிரேசில் அறுபத்தெட்டு லட்சத்து பதினோர் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு டன். ஐந்து. ஈக்வடார் எழுபத்தொரு லட்சத்து தொன்னூற்றெட்டாயிரத்து நானூற்று எண்பத்திரண்டு டன். நான்கு. நைஜீரியா எழுபத்து மூன்று லட்சத்து எட்டாயிரத்து நூற்று மூன்று டன். மூன்று. இந்தோனேஷியா தொன்னூற்று மூன்று லட்சத்து முப்பத்தையாயிரத்து இருநூற்று முப்பத்திரண்டு டன். இரண்டு. சீனா ஒரு கோடியே இருபது லட்சத்து அறுபத்தோர் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்கு டன். ஒன்று. இந்தியா மூன்று கோடியே அறுபத்தாறு லட்சத்து பதினான்கு ஆயிரம் டன். இந்த தரவுகள் அட்லஸ் பிஐஜி மற்றும் ஃபாவ் போன்ற நம்பகமான ஆதாரங்களின் அடிப்படையில் உள்ளன.